வரன் தேடுறீங்களா? பொருத்தமான வரன்களின் விவரங்களை உடனே பெற்றுக்கொள்ளுங்கள். Call Kalyanamalai nine eight four zero eight nine one three double zero அல்லது nine eight four zero eight nine one five double zero.
தமிழ்நாட்டின் ஒரு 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 டியர் டூ சிட்டியில் இருந்து வந்து சென்னையில் ஒரு ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டாக வேலை பண்ணியிருக்காரு. கிட்டத்தட்ட பதினெட்டு வருஷம் பதினெட்டு மணி நேரம் டெய்லி வேலை செய்வாராம் டாக்டர் சதீஷ்குமார். டேக் அப்படின்னா நான் கூட என்ன நினச்சேன்னா அவங்க அப்பா அம்மா பேரில் ஏதோ இருக்கும் போலன்னு. இங்கே நல்ல மீன்கள் விற்கப்படும் அப்படின்ற மாதிரி டேக்குக்கு வந்து ஒரு ஃபுல் ஃபார்ம் வச்சுருக்காங்க பாருங்களேன். டிசைன் அப்ரூவ் கன்ஸ்ட்ரக்ட் தான். டூ தௌசண்ட் நைனில் ஆரம்பிச்சிருக்காரு இந்த பிராண்ட். இன் டூ தௌசண்ட் ஃபோர்டீன் அதை எக்ஸ்பேண்ட் பண்ணி குன்றத்தூரில் ஒரு பெரிய ப்ராஜெக்ட் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு நாள் வரைக்கும் நூறு சக்ஸஸ்ஃபுல் ப்ராஜெக்ட் கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. இவரோட ப்ரொஃபைலே அவர் சொல்கிறது என்னன்னா, சிஎம்டிஏ, டிடிசிபி அண்ட் ரெரா ரெகுலேஷனை மதித்து வீடு கட்டுவாராம். எங்கள் ஏரியாலாம் வந்து இப்படி கட்டலாம் சார். வாங்கியிருக்கிற அவார்ட்ஸும் பார்த்தீங்கன்னா promising builder, most promising builder for on time delivery. இதுக்கே மிகப்பெரிய டைட்டில் கைத்தட்டல் கொடுத்துடலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றின் most promising builder, developer of the year residential award அதுவும் வாங்கியிருக்காரு. இப்போ அடுத்து கோயம்புத்தூருக்குள்ளே போய் போ பார்க்க போறாரு. அங்கே போய் உடச்சு பார்க்கலாமா அப்படின்றத பார்க்க போறாரு. உங்கள் மிகப்பெரிய கைத்தட்டலோட டாக்டர் சதீஷ்குமார் அவரை இன்வைட் பண்ணலாம். அப்படியே சிரிச்சுக்கிட்டே போய் பேசுங்க sir.
Kerry Indev Logistics, since nineteen eighty-four, under the exemplary leadership of Doctor Xavier Brito, evolved to be the most cost-effective logistics service provider, one of the first and very few companies in India with A E O status, offering all the logistics services under one roof. Kerry Indev Logistics.
எல்லாருக்கும் வணக்கம். என்னோடய ஃபஸ்ட் மேடை இது. இங்கே எல்லாம் ரொம்ப என் தகுதியிலையும் படிப்புலேயும் திறமையிலும் என்னை விட எல்லாரும் பெரியவங்க மேடையில் இருக்கிற நீங்கள், எங்கள் அருமை மோகன் சார், மீரா மேடம், இந்த மாதிரி ஒரு மேடை வந்து எனக்கு ஒரு பெரிய வாய்ப்பாக நினைக்கிறேன். ரொம்ப ஆக்சுவலாக இவங்க பேசின மாதிரி மேடை பேச்சு சுத்தமாக வராது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. சார் சொன்ன மாதிரி தான், சுரேன் சார் சொன்ன மாதிரி எல்லாரும் வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்பட்டு வந்தோம். ஏன் என்னோடய ஃபேமிலியும் அதே தான். எப்பயும் ஒன்று சொல்லிக்கிட்டே இருப்போம், கேட்டுக்கிட்டே இருப்போம். விதி ஆயிரம் கதவுகள் சாத்தினாலும் நம்முடைய முயற்சி ஒரு ஜன்னலையாவது துறக்கும்.
இது பார்த்தீங்க அப்படின்னா எப்பயுமே முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும், உழைச்சிக்கிட்டே இருக்கணும். இதை தவிர வேறு எந்த ஒரு நோக்கமும் ஒரு எண்ணமும் என் லைஃப்பில் இருந்ததே இல்லை. வெற்றி அடைஞ்சவங்களாக இருக்கட்டும், இல்லை வெற்றிக்கு முயற்சி பண்ணுறவங்களா இருக்கட்டும், எப்பயுமே எல்லாருக்கும் பெரிய தடைகளும் பெரிய சோக கதைகளும் இருந்துக்கிட்டே இருக்கும். எனக்கும் அந்த மாதிரி இருக்குது. ஒரு சாதாரண ஒரு சின்ன ஹம்பிள் கூட்டு குடும்பம் மயிலாடுதுறையில். எனக்கு ஏழு மாமா, ரெண்டு பெரியப்பா, ரெண்டு சித்தப்பா, ஒரு பெரிய குடும்பம். மூணு வேளை சாப்பாடு போட முடியும் அவங்களால. படிக்க வைக்கவோ எதுக்கோ ஒரு பெரிய ஒரு வாய்ப்பு இல்லாத ஒரு சின்ன ஊர். நான் ஆறாவது படிக்கும்போதே எங்களுடைய தாயை இழந்தோம். எனக்கு ரெண்டு சிஸ்டர், ஒரு பிரதர். எங்கள் அம்மானா எனக்கு அழுவு வந்துடும், சாரி. நானாவது எங்கள் அம்மாவை ஆறாவது படிக்கும்போதே இழந்தேன். என் பெரிய தங்கச்சி, என் சின்ன தங்கச்சி, என் தம்பி, வேறமே தெரியாது. எங்கள் மாமா வீட்டில் வளர்ந்தோம், ஹாஸ்டலில் படித்தோம். கவர்மெண்ட் இல்லை, காமராஜரோ எம்ஜிஆரோ கலைஞரோ ஜெயலலிதா அவர்களோ இல்லைன்னா சாப்பாடு கிடச்சிருக்காது. பள்ளிக்கல்வியும் சார் சொல்கிற மாதிரி டிப்ளமா சிவில் படித்தேன் நான். அடுத்து எங்கள் ஊரில் வேலை இல்லை, வந்தாரை வாழ வைக்கும் சென்னை. சென்னைனாலே எனக்கு ஒரு பெரிய பெருமை. என்ன மயிலாடுதுறையிலேருந்து வந்தேங்கிறத விட சென்னைனா எனக்கு ஒரு பெரிய பெருமை இருக்கும். இன்றைக்கி உங்கள் எல்லாருக்கும் முன்னாடி ஒரு கோட்டு போட்டு பேசக்கூடிய ஒரு ஒரு தகுதி சென்னை தான் எனக்கு கொடுத்தது. நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா சென்னை வந்த புதுசில் தங்க இடம் இருக்காது, சாப்பாடு சாப்பிட இருக்காது, மரத்தடியும் பிளாட்ஃபார்மும் ஒரு பிரதிபலனும் எதிர்பார்த்து நான் இதெல்லாம் பேசலை. இது ஒரு சின்ன முயற்சியாக யாருக்கிட்டையாவது போய் சேர்ந்து ஒரு மயிலாடுதுறையிலேருந்து வந்தவன் இன்னைக்கு ஒரு நானூறு பேர் கொண்ட நிறுவனத்தை நடத்திக்கிட்டு இருக்கேன். இது யாருக்காவது ஒரு தூண்டுகோலாக இருக்கணும். அதுதான் என்னோட முயற்சி. ஆக்சுவலாக எப்பவுமே எனக்கு நிறைய மென்டாஸ் கிடைச்சாங்க. அவங்க அவங்க சுரேன் சுரேன் சார் நிறைய வீடியோ பார்த்துருக்கேன், நிறைய நல்ல புத்தகங்கள் படிச்சிருக்கேன். நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நான் வேலைக்கு போனப்போ ஒன்று ஆஃபீஸில் இருப்பேன், இல்லைன்னா சென்னையில் ஏதோ ஒரு லைப்ரரியில் இருப்பேன். புக்கு வாங்க காசு இருக்காது. இன்றைக்கி என்கிட்ட ஒரு பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட புக்கு இருக்குது. இப்பயும் எங்கள் வீட்டில் என் ஒய்ஃப் சொல்வா, புக் ஃபேர் வந்துருச்சு, நீ போயிட்டு ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு புக்கு வாங்கிட்டு வர போகிறேன். புத்தகங்கள் ஒன்று இல்லை அப்படின்னா இன்னைக்கு என் எங்களுடைய நிறுவனம் டேக் டெவலப்பர்ஸுங்கிற நிறுவனமும் இல்லை, நானும் இல்லை. அந்த புத்தகங்கள் இல்லைன்னா அந்த வாய்ப்பு கிடைச்சிருக்காது. ஆக்சுவலாக நிறைய கோர்சஸ் நிறைய போயிருக்கேன். அது வந்து ஒரு பெரிய எங்களுக்கு வந்து ஒரு எனக்கும் சரி எங்கள் நிறுவனத்துக்கும் ஒரு பெரிய ஒரு சப்போர்ட்டாக இருந்திருக்கு. நான் சென்னை வந்துட்டு ஒரு சின்ன கம்பெனியில் ஒர்க் பண்ணேன். கம்பெனிஸ் கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு சரி என்னப்பா பண்ணலாம் அடுத்து பெருசாக அச்சீவ் பண்ணோம். வறுமை, மூணு வேளை சாப்பிட்டது இல்லை. சின்னதாக மூணு பேரோட ஒரு பத்துக்கு பத்து அண்ணா நகரில் ஒரு ஆஃபீஸ், டேக் டிசைன்ஸ் அப்படிங்கிற ஒரு நிறுவனம் ரெண்டாயிரத்தி ஏழில் ஸ்டார்ட் பண்ணி, ஒரு டேக் டிசைன்ஸ் அப்படின்னா என்னன்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு வீடு கட்டுறவங்களுக்கு அந்த வீடை எப்படி பிளான், எலிவேஷன், கவர்மெண்ட் அப்ரூவல்ஸ்லாம் வாங்கி கொடுக்குறது அந்த வேலை பண்ணோம். அப்புறம் இப்போ இருக்கிற டேக் டெவலப்பர்ஸ் நிறுவனம் படிப்படியாக ஒரு ஃபஸ்ட் இயர் ஒரு ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கோம், ரெண்டாவது வருஷம் ரெண்டு ப்ராஜெக்ட்டு, மூணாவது வருஷம் நாலு ப்ராஜெக்ட்டு, நாலாவது வருஷம் எட்டு ப்ராஜெக்ட்டு, ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டில் இருபது இருபத்தி ரெண்டு ப்ராஜெக்ட் பண்ணுற அளவுக்கு வளர்ந்தோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்கள் நிறுவனத்தில் நான் பெருசாக படிக்கிறனாலும் ஐஐடியில், அண்ணா யூனிவர்சிட்டியில், பெரிய பெரிய காலேஜில் படிக்கிற நிறைய ப்ரொஃபஷனல்ஸ், நிறைய எம்பிஏஸ், நிறைய பெரிய படித்தவங்க ஒரு நூறு பேருக்கு மேலே இருக்காங்க. இன்ஜினியர்ஸ் நூறு பேர் இருக்காங்க. ஒரு நானூறு பேர் கொண்ட நிறுவனமாக எங்கள் நிறுவனம் இருக்குது. ஒன்று மட்டும் ரொம்ப முக்கியமாக உங்கள் எல்லாருக்கும் நான் என்ன சொல்கிறேன், இதை கேட்டுக்கிற எல்லாருக்கும் என்ன சொல்கிறேன்னா, நம்ம பெரிய கனவு வச்சுக்கணும், ஒரு பெரிய முயற்சி வச்சுக்கணும், ஹார்ட் ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஹார்ட் ஒர்க் பண்ணால் நம்ம கண்டிப்பாக கீழே போகவே மாட்டோம். எனக்கு ஒரு பெரிய கனவு இருக்குது, நிறைய ஆண்டர்பிரினர்ஸ் வந்து இந்தியாவில் கிரியேட் ஆகிட்டே இருக்கணும். என்கிட்ட ஒர்க் பண்ண நிறைய பேர் ஒரு அட்லீஸ்ட் ஒரு நூறு பேர் வெளியில் போயிட்டு ஒரு பில்டர் ஆகியிருக்காங்க, டெவலப்பர் ஆகியிருக்காங்க. அதை வந்து ஒரு பெரிய பெருமையாக நினைக்கிறேன். கடைசியாக ரெண்டு ரெண்டே ரெண்டு விஷயம் சொல்லி முடிச்சுக்கிறேன். ஸ்டீஃபன் கஃபி நம்ம எல்லாருக்கும் தெரியும், Seven Habits of Highly Effective People அந்த புக்கு எழுதுனவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆக்ட் அண்ட் ரியாக்ட்னு சொல்லியிருக்காங்க. சரி, ஆக்ட்னா என்ன, ரியாக்ட்னா என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, ஆக்ட் அப்படின்னா நம்ம உலகத்தில் நடக்கிற எந்த செயலையும் நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியாது. கோவிட் வரும், புயல் வரும், மழை வரும், நிறைய பேர் நமக்கு துரோகம் பண்ணுவாங்க, என்ன வேணால் பண்ணுவாங்க. ஆனால் அந்த ஆக்ட் நம்ம கையில் இல்லை. பட் ரியாக்ட் வந்து நம்ம கையில் இருக்குது. என்ன வேணால் நடக்கட்டும், நான் அதுக்கு எப்படி ரியாக்ட் பண்ணுறேன் அதை வந்து மனசுக்குள்ளார வச்சுக்கிட்டு நம்ம மென்மேலும் எல்லாரும் வளரணும் அப்படிங்கிறது ஒரு ஒரு பெரிய ஒரு என்னோட வேண்டுகோள். எங்கள் டேக் டெவலப்பர்ஸ் நிறுவனம் இப்போ வந்து ஒரு பதினெட்டுக்கு மேற்பட்ட ப்ராஜெக்ட் நடத்திட்டு இருக்கோம். சென்னையோட எல்லா இடத்துலையும் ஓஎம்ஆராக இருக்கட்டும், சார் சொல்லியிருக்காங்க, ஓஎம்ஆரில் பதினாலு மாடி பில்டிங் வேர்ல்டு கிளாஸ் அம்யூனிட்டிஸோட கண்டிப்பாக ரெண்டு வருஷத்தில் கொடுத்துருவோம் சார், எங்ககிட்ட வீடு வாங்குங்க.
இது ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி சொல்லியிருக்கலாம்.
உங்கள் எல்லாரோட சப்போர்ட்டோட எங்கள் டேக் குழுமம் வந்து ஒரு டாட்டா மாதிரி, டிவிஎஸ் மாதிரி, முருகப்பா மாதிரி ஒரு நேர்மையாக உண்மையாக வளர்கிற ஒரு பெரிய குழுமமாக வரணும் வரணுங்கிறது எனக்கும் எங்கள் கம்பெனியில் இருக்க எல்லாருக்கும் ஒரு பெரிய ஆசை. ஒன்றே ஒன்று சொல்லி முடிச்சிடுறேன். அந்த காலத்தில் பெரியவங்களாம் சொல்லுவாங்க, இப்பயும் சொல்லிகிட்டு இருக்காங்க, வீட்டை கட்டிப்பார் கல்யாணம் பண்ணிப்பார்னு சொல்கிறாங்க. கல்யாணம் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸி. மோகன் சாரும் இருக்காங்க, மீரா மேடமும் இருக்காங்க. வீட்டை கட்டுறதுக்கு நாங்கள் டேக் டெவலப்பர்ஸ் இருக்கோம். நல்லபடியாக சொன்ன வாக்கு சொன்ன நேர்மை ரொம்ப தரத்தோட ரொம்ப குவாலிட்டியாக பண்ணுறோம். நான் ஆக்சுவலாக மேடம்கிட்ட கேட்டேன், மேடம் பேச வர்றவங்களாம் ரொம்ப பெரிய ஆளுங்க, பெருசாக படித்தவங்க, பெருசாக சாதித்தவங்க அப்படின்னு. உங்களை நான் ஏன் கூப்பிடுறேன் அப்படின்னா, ஓரளவுக்கு வாழ்க்கையில் நாங்கள் இப்போ ஜெயிச்சதா நாங்கள் நினைக்கல. ஏன்னா என்னோட கனவு வந்து அட்லீஸ்ட் வந்து ஒரு ஐம்பதாயிரம் பேருக்கு வீடு கட்டி கொடுக்கணும். அப்போ தான் கொஞ்சம் ஓரளவுக்கு ஏதோ பண்ண மாதிரி. ஒரு சாதாரண ஊர்லேருந்து பெருசாக படிக்காமல் வந்த உங்களால் ஏதோ ஒன்று பண்ண முடியும்னா இது ஒரு நாலு பேருக்கு போய் சேரணும் சதீஷ் அப்படின்னாங்க. ரொம்ப பெரிய thank you madam, thank you மோகன் சார். வாய்ப்பளித்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.
ரொம்ப பிரமாதமாக பேசுனீங்க. மிகப்பெரிய கைத்தட்டல் கொடுத்துடலாம். ஒரு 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 மூவி ஸ்கிரிப்ட் தான் அவருடைய அவருடைய கதை. அது இன்றைக்கும் அம்மா அப்படின்னா கண்டிப்பாக அது இமோஷன் இருக்க தான் செய்யும். ஓகே, இன்றைக்கி அவங்க அவங்களோட ஆசீர்வாதம் அண்ட் அவங்களோட பிளெஸ்ஸிங். இன்றைக்கி உங்கள் மாமா பெரியப்பா நீங்கள் சொல்கிற கூட்டு குடும்பம் பார்த்தா அது கூட்டு குடும்பம் சார். இப்போ இருக்கிற கூட்டு குடும்பம் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் சேர்ந்துருந்தாலே கூட்டு குடும்பம்ன்றோம் நாங்கள்லாம். நீங்கள் ஏழு மாமா ரெண்டு சித்தப்பா நாலு பெரியப்பான்றீங்க. பயங்கரமான ஃபேமிலி கூட்டு குடும்பமாக இருக்குது. அதான் சொன்னீங்க வீட்டை கட்டிப்பார் கல்யாணம் பண்ணிப்பார்னு. Five point five lakhs wedding. உங்கள் கல்யாணம் அவர் தான் பண்ணி வச்சாங்களா? சிறப்பு. அஞ்சு லட்சம் கல்யாணம். இப்போ இந்த மேடையிலே ஒரு ஒரு கம்ப்ளீட் சர்க்கிள் முடிஞ்சிருப்பாருங்க. கல்யாணம், குழந்தை பிறந்தா ஸ்கூலுக்கு போகணும். சாய் பிரகாஷ் லியோ முத்து இருக்கிறார், அவரோட மெட்ரிகுலேஷன் ஸ்கூல். அப்படியே படிச்சீங்கன்னா காலேஜ். அது மாதிரி ஒரு அப்புறம் அவங்க வீடு வேணும்னா நீங்கள் வீடு கட்டி கொடுத்துருவீங்க. ஆஹா, சூப்பர், சிறப்பு. அதனால் ரொம்ப பிரமாதமாக பேசுனீங்க. ஒன்று எனக்கு நீங்கள் சொன்னதுலேயே ரொம்ப பிடிச்சது அந்த புக்ஸு. பத்தாயிரம் புக்காக வச்சுருக்கீங்க. ஆ, ஏன்னா எங்கள் வீட்டில் நான் வாங்கி கட்டிக்கிறது அது ஒன்று தான் சார். அதாவது சொல்லுவாங்களே, யார் பணக்காரன் அப்படின்னா உங்கள் வீட்டில் இருக்கிற எல்இடி டிவியோட ஸ்க்ரீன் சைஸ் நீங்கள் எவ்வளோ பெரிய பணக்காரன்றது கிடையாது. உங்கள் வீட்டில் இருக்க லைப்ரரி சைஸ் தான் how rich you are. அதனால் வீடு கட்டும் போதே சொல்லுவாங்கல்ல, என் மூணு பெட்ரூம் இருக்குது, நாலு பெட்ரூம் இருக்குன்னு. எந்த வீட்டிலலாம் லைப்ரரிக்குன்னு ஒரு ரூம் இருக்கோ அந்த வீட்டில் தான் செல்ஃப் டெவலப்மெண்ட் அப்படின்னு இருக்கும். லேர்னிங் அண்ட் செல்ஃப் டெவலப்மெண்ட்டுக்கான இம்பார்ட்டன்ஸ் நீங்கள் ரொம்ப சூப்பராக பேசுனீங்க.
Are you seeking a life partner? Get your matches immediately. Call Kalyanamalai nine eight four zero eight nine one three zero zero or nine eight four zero eight nine one five zero zero.